தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நிழல்களின் நிஜங்கள் இருபத்தி ஏழாவது நாளில் இருக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு நாம் சந்திக்க போகிற நிழல் அப்படின்றது அது ஒரு பாறை. அந்த பாறையும் கிறிஸ்துவும் எப்படி பவுல் நமக்கு விளக்குறார் பாருங்களேன். One Corinthians chapter ten verses one to four. ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாலு வரையுள்ள திருவசனங்கள். சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒன்றை அறிந்திருக்க வேண்டும் என விரும்புகிறேன். நம் முன்னோர் அனைவரும் மேகத்தின் கீழ் வழி நடந்தனர். அவர்கள் அனைவரும் கடலை கடந்து சென்றனர். அவர்கள் அனைவரும் மோசேயோடு இணைந்திருக்கும்படி மேகத்தாலும் கடலாலும் திருமுழுக்கு பெற்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக உணவை உண்டனர். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக பானத்தை பருகினர். தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்து அவர்கள் பருகினார்கள். கிறிஸ்துவே அப்பாறை. அப்போ மோசே இந்த மக்களை வழிநடத்திய பொழுது பல இடங்களில் தண்ணீரால் ஆண்டவர் இவங்களுக்கு திரு திருமுழுக்கை தந்துக்கிட்டு இருக்கிறார். பாருங்க, திருமுழுக்கு அப்படின்னு என்ன நான் சொன்னேன், நேற்றுன்னு சொன்னேன், அது நம்பிக்கையால் நமக்கு வர ஒரு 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 கடவுளின் மகன் மகள் அப்படின்ற ஒரு ஸ்தானம். அது நம்பிக்கையால் நாம் பெற்றுக்கொள்கிறது, நம்பிக்கையால் பெற்றுக்கொள்கிறோம். அருள் ஆண்டவர் தந்துட்டாருங்க, நம்பிக்கையால் நாம் பெற்றுக்கொள்கிறோம். நம்பிக்கையின் மீது திருமுழுக்கு. அதான் நம்மளுடைய திருப்பலியில் கூட நாம் அந்த தண்ணீரை தெளிக்கிறோம் இல்லையா? தண்ணீரை தெளிக்கும் பொழுது நம்ம என்ன பாட்டு பாடுறோம்? ஈசோ புள்ளினால் என் மேல் தெளிப்பீர் ஆண்டவரே, நான் தூய்மையாவேன், நீரே என்னை கழுவ நானும் உரை பனிதனிலும் வெண்மையாவேன். இந்த பாடல் பாடும் பொழுதுதான் திருப்பலியில் நம் மீது தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது. அப்போ நம்பிக்கையால் நம்ம நிற்கிறோம், நம்பிக்கையால் நம்ம சொல்கிறோம், ஆண்டவரே நாங்கள் பாவின் அப்படின்னு சொல்கிறோம். கடவுளுக்கும் மனிதருக்கும் எதிராக செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டுகிறேன் நம்பிக்கையால் நம்ம சொல்லும் பொழுது பாருங்கள், மன்னிப்பு வேண்டும் பொழுது இதோ அந்த உங்களுடைய மேல் தீர்த்தம் தெளிக்க தான் படுகிறது, யாரும் தண்ணியை கொண்டு வந்து ஊற்றலை. அந்த தெளிக்கப்படும் பொழுது நம்மளுடைய பாவ மன்னிப்பினுடைய நினைவு, பாப்டிஸ்தினுடைய நினைவு, கடவுளின் மகனா மகளா ஆண்டவர் உன்னை மாற்றினார் இல்லையா, அதை நினைவுபடுத்தும் இடம்தான் அந்த திருப்பலியிலே தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது. இன்னொரு இடத்துல நம்ம நினைவு கூர்ந்தால் உள்ளே வரோம். திருப்பலிக்கு நம்ம வரும்பொழுது கோயிலுக்கு வாசலில் வச்சிருக்கிற அந்த தீர்த்தம், ஏன் அதை தொட்டு நம்ம சிலுவை போட்டு வரோம்? It is also a reminder about your baptism. அப்போ திருப்பலிக்கு கோயிலுக்கு வெளியே இருக்கிற நம்மளுடைய பங்கு கோயிலுக்கு வெளியே இருக்கிற அந்த பாத்திரத்தில் தண்ணீரும் தீர்த்தமும் திருப்பலி வேளையிலே தெளிக்கப்படும் தண்ணீரும் நமக்கு நினைவுபடுத்தப்படுகிறது. என்ன தெரியுமா? நம்முடைய திருமுழுக்கை குறித்து தான். அவ்வாறு ஒரு தண்ணீரில் இவர்கள் கடந்து போகிறாங்க. பெரிய உங்களுக்கு ரெண்டு சைட்லையுமே செவ்வுறு மாதிரி தண்ணி நிற்குது. அதையும் திருமுழுக்காக தான் சொல்கிறாங்க. அவர்களுக்கு தாகமாக இருந்த பொழுது பாறையிலிருந்து, தண்ணீரே வராத இடத்திலிருந்து அவர்களுக்கு தண்ணீர் வழங்கப்பட்டது. யார் அந்த பாறை? கிறிஸ்துவே அந்த பாறை. பைபிளில் இது எங்கே இருக்குது? பழைய ஏற்பாட்டில் ரெண்டு இடங்கள் இருக்குது. விடுதலை பயணம் பதினேழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வசனங்கள். பாறையிலிருந்து தண்ணீர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருக்கிறாங்க? சீன் பாலை நிலத்தில் இருக்கிறாங்க. நிலத்திலிருந்து அவர்களுடைய பயணம் தொடர் தொடர்ந்தனர். அப்புறம் எண்ணிக்கையினுடைய புத்தகம் இருபதாவது அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து பதிமூணு வரையில் இருக்குது. இது ரெண்டுமே ரெண்டு நிகழ்வாக, இது ரெண்டுமே ஒரே நிகழ்வு தான். அதனால தான் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் விடுதலை பயணம் பதினேழு ஒன்றிலிருந்து ஏழு வசனங்கள், அங்கே ப்ராக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பாறையிலிருந்து தண்ணீர், அங்கேயும் ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. எண்ணிக்கையினுடைய புத்தகம் இருபதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூணுன்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் எண்ணிக்கையினுடைய புத்தகம் இருபதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூணு எடுத்தீங்கன்னா அங்கேயும் ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க விடுதலை பயணத்தில் இதே தான் எழுதி வச்சிருக்கிறோம் அப்படின்னு. பதினேழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரை வசனங்கள். அப்போ இது ரெண்டுமே நடக்கிறது ஒரே ஒரு நிகழ்வு, ரெண்டு இடத்துல போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல ரெண்டு இடத்துல இல்லைன்னா அந்த ஒரு இடத்துல பாறையிலிருந்து வந்த தண்ணீர் எங்கிருந்து வந்தது? அது கிறிஸ்து என்னும் பாறையை அவர்களுக்கு அந்த தண்ணீரை தந்தது. அந்த தண்ணீரின் வழியாக அவர்களுக்கு உடலுடைய அந்த ஆரோக்கியத்தை தந்த அதே கிறிஸ்து தான் அவர்களுக்கு தண்ணீரில் நடந்து அவர்களுடைய அந்த பாவங்களை மன்னிக்க யோர்தானுக்கு கடந்து கானான் தேசத்திற்கு உள்ளே போவதற்காக அவர்களுக்கு உதவி செய்த பாறை இதுவே, கிறிஸ்து என்னும் பாறை. நமக்கு திருமுழுக்கின் வழியாக நாமும் செங்கடலையும் கடந்து யோர்தானையும் கடந்து கானான் தேசத்திற்கு நாம் கடந்து செல்ல நமக்கு உதவி செய்த நம்மளுடைய திருமுழுக்கு என்னும் அருட்சாதனம் கிறிஸ்து என்னும் பாறையிலிருந்து வந்த தண்ணீரே நம்முடைய கானான் தேசத்திற்கு, நிலை வாழ்விற்கு, தந்தையினுடைய இல்லத்திற்கு போக திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவனை, கிறிஸ்தவளை, என்னை கேட்டுக்கொண்டிருப்பவர்களை, திருமுழுக்கு பெறாதவர்களாக இருந்தாலும் திருமுழுக்கு தரும் ஆசீர்வாதம் இது என்பதை புரிந்து கொள்வோமா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபிப்போமா?
இறைவா, உமது இரக்கத்தால் என்னுடைய பாவங்களை நீர் மன்னிக்கிறீர். உமது இரக்கத்தால் என்னுடைய பாவங்களை நீர் மன்னிக்கிறீர். என்னுடைய செயல்களோ என்னுடைய சொல்லோ சிந்தனையோ இதில் அதில் இடமே இல்லை. என்னுடைய நம்பிக்கை மட்டுமே நீர் கண்ணோக்கிறீர். அந்த நம்பிக்கையின் நிமித்தம் எனக்கு நீர் தந்த அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்கின்றேன். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கின்றேன். என்னுடைய தகுதி அல்ல, நான் செய்யும் வேலைக்கு நான் இந்த அருளை பெற்றுக்கொள்கின்றேன் என்றால் அது என்னுடைய உரிமை. இது என்னுடைய உரிமை அல்ல, நீர் எனக்கு தந்த அருள். It is a grace which you gave me. It is not my right. I have not worked for it. It it was Christ who worked for me so that I received this grace. கிறிஸ்து எனக்காக பாடுபட்டார், எனக்காக உயிர் இழந்தார். அவ்வாறு அவருடைய உழைப்பிலிருந்து நான் பெற்றுக்கொண்டேன். அதனாலேயே இது அருள் என்று நம்புகிறேன். இது என்னுடைய உரிமை அல்ல. இறைவா, உமது இரக்கத்தால் என் பாவத்தை மன்னித்து என்னை சொந்தமாக்கினீரே, உமக்கு நன்றி சொல்கின்றேன். இன்றைய நாளில் திருமுழுக்கு பெற்ற சிந்தனையோடு நல்ல ஒரு கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவளாக வாழ, கிறிஸ்துவை பிரதிபலிக்க என் சொல், செயல், சிந்தனை வழியாக சந்திக்கும் நபர்களில், இடங்களில், சூழ்நிலைகளில், என் உடலில், உள்ளத்தின், ஆன்மாவில், அறிவில் கிறிஸ்துவை பிரதிபலிக்க என்னை ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். God bless you.